வணக்கம். அலோபதி மருத்துவ முறையை கட்டாயப்படுத்துவதில் உடன்பாடு இல்லாத, குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பும், குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான ப்ராசஸில் இருக்கக்கூடிய, குழந்தை பெற்றுக்கொண்ட பெற்றோருக்கான வகுப்பு, நேரடி வகுப்பு வரும் நவம்பர் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2024ஆம் வருடம் காலையிலேருந்து சாயங்காலம் வரலும், காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 5 மணி வரலும் வகுப்பு நடக்கும். இது நேரடி வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள தயாராக விரும்பக்கூடிய தம்பதியர், ஏற்கனவே கருவுற்ற தாய்மார் மற்றும் அவருடைய கணவர், இன்னும் வந்துட்டு ஏற்கனவே குழந்தை பெற்றுக்கொண்டவர்கள், சிறு வயது குழந்தை இருக்கக்கூடியவர்கள், அல்லது இதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு அலோபதி மருத்துவ முறை அல்லாமல் உங்களுடைய மரபு மருத்துவத்தை அல்லது இயல்பான குழந்தை பேற்றை அனுபவிக்கணும், அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸில் இருக்கணும்னு விரும்புகிற மக்கள் அதற்கு தடையாக இருக்கக்கூடிய செயல்முறைகளை வெளிப்படுத்தும் அரசு அமைப்புகளை கையாள்வதற்கான சட்டப்பூர்வமான வழிமுறைகள் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்கப்படும். இதில் வெறும் வகுப்பில் சொல்லிக் கொடுக்கறது மட்டும்தான் சொல்லுவீங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த வகுப்பு முடிந்ததுக்கப்புறம் இந்த வகுப்பில் இணைந்து பயன்பெற்றவர்கள் எல்லாமே ஒரு குழுவில், அதாவது சட்டப்பூர்வமான ஒரு குழுவில் பயணிப்பாங்க. அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய இந்த மருத்துவ தேர்வு, மருந்து தேர்வுக்கான சுதந்திரத்தை பிறப்புரிமை அப்படின்ற பிறப்பால் பெறப்பட்ட அடிப்படை உரிமையை தற்காத்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் உருவாக்கியிருக்கோம். அது வந்துட்டு மரபு சுகப்பேறு ஆளுமை மன்றம் அப்படின்ற பேரில் உருவாக்கியிருக்கோம். ஆங்கிலத்தில் ட்ரெடிஷ்னல் வெல்னஸ் கவர்னன்ஸ் கவுன்சில் அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் பயணிக்கிறவர்களும் உங்களுடைய பிறப்புரிமைகளை எந்த விதத்திலும் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய எந்த அமைப்புகளையும் தவிர்த்து அவர்களுடைய அந்த சட்டவிரோத கையாடல்களை கையாள்வதற்காக பயிற்சிகளை கொடுப்போம், துணை நிற்போம். நீங்கள் அதை கையாள்வதற்கான சட்டப்பூர்வ துணையாக நாங்கள் நிற்போம் அப்படிங்கிறது இந்த குழுவோட ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களை அச்சுறுத்தக்கூடிய அமைப்புகள் அரசாங்கன்ற பேரில் சுகாதாரத்துறை, காவல்துறை, அப்புறம் இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரிலாம் ஆளுங்களாம் வந்து உங்களை அச்சுறுத்துறாங்க. இதுலேருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான நடைமுறைகளை, வழிமுறைகளை வழங்குறதோட உங்களுக்கான எப்போதும் ஒரு துணை நிற்கக்கூடிய, எல்லா நேரத்துலையும் துணை நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது ஏற்கனவே தேசிய சீர்திருத்த இயக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக செய்துட்ருக்கு. இப்போ இதை வந்து ஒரு கட்டமைப்பாக, சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பாக உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இந்த அரசாங்கம் அப்படிங்கிறதே நாம் அரசமைப்பு சாசனத்தின்படி நாம் உருவாக்கின ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு தான் இந்த அரசாங்கம் அப்படிங்கிறதே. இந்த அரசாங்கம் நமக்காக வேலை செய்ய வேண்டியதை விட்டுட்டு நம்ம மேலே தவறான மருத்துவ கொள்கைகள் அப்படின்ற பேரில் கடைபிடிச்சிட்டு அலோபதியை மக்கள் மேலே திணிக்கிறத எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாது. தேவைப்படுறவங்க அதை எடுத்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க மேலே இது ஒற்றை மருத்துவத்தை திணிச்சு அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறத, மனித உரிமை மீறல் செய்கிறத ஒருபோதும் தேசிய சீர்திருத்த இயக்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது அப்படிங்கிறத கடந்த 4 ஆண்டுகளை நிறுவி இருக்கோம். இனிமேலும் அதை உறுதிப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்கான தான் இந்த அமைப்பு. வர நவம்பர் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பில் சேர்ந்து எல்லாரும் பயன்பெறணும்னு கேட்டிருக்கோம். இதில் வந்துட்டு லிமிட்டெட் சீட்ஸ் தான் இருக்குது. 30 தம்பதியருக்கு மட்டும்தான் இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே முன்பதிவு பண்ணிக்கங்க. இங்கே பணம் செலுத்தி தான் நீங்கள் இந்த வகுப்பை வந்துட்டு கலந்துக்க முடியும். அதனால் அதுக்கான பணம் என்ன அப்படிங்கிறது, அந்த வகுப்பில் என்னென்ன விஷயங்கள் சொல்லித்தரப்படுங்கிறது இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். பணம் செலுத்த வேண்டிய அக்கௌண்ட் நம்பர் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரலும் இந்த கிளாஸ் இருக்கும். மதிய உணவு கொடுத்துருவோம். கம்ஃபர்டபுளாக நீங்கள் இந்த கிளாஸ் நடத்துறதுக்கான ஒரு குளிர் சாதனம் செய்யப்பட்ட அறையில் இந்த வகுப்பு நடக்குங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம். அதனால் நீங்கள் கணவர் மற்றும் மனைவியோட 2 பேரும் இணைஞ்சு இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு பயன்பெறணும்னு சொல்லி அன்போடு அழைக்கிறோம். உங்களை எல்லாரையும் நேரில் வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.